Welcome to RR's Yummy Kitchen. இன்றைக்கி நம்ம ஆர்ஆர்ஸ் எம்மி கிச்சனில் ஒரு ஃப்ரூட் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேறு ஒன்றும் இல்லைங்க, ஆப்பிள் இனத்தை சேர்ந்த பேரிக்காயை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேரிக்காயை நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி எடுக்கிறதுனால உணவில் உள்ள கொழுப்பை உடலில் தங்குவதை தடுக்கிறது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் குறைந்த கலோரி இருப்பதனால நமக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. பேரிக்காயில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. சிறுநீரக குறைபாடு உள்ளவர்களுக்கு இது ஒரு மிகச்சிறந்த கனி. பேரிக்காயை தொடர்ந்து சாப்பிட்றதுனால எலும்புகள், பற்கள் வலுவடைகிறது. அன்றாடம் பேரிக்காயை நாம் சாப்பிடுவதனால் நல்ல பசியையும் ஜீரண சக்தியும் அதிகரிக்கிறது. பேரிக்காயின் தோலில் உள்ள துவர்ப்பு தன்மை தான் இதன் பலம். பேரிக்காயை தோலோடு சாப்பிடுவதால் இதய நோய் வராமல் கட்டுப்படுத்தப்படுகிறது. உடலில் உள்ள கழிவுகளை நீக்க உதவுகிறது இந்த பேரிக்காய். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த பேரிக்காயை.